Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறையில் குக்கர்லேயே sorakkai kadayal எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். சாதத்தோடு சேர்த்து சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இட்லி தோசை கூட வச்சு சாப்பிட்லாம், ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்கும். இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த கடையல் செய்ய ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுட்டு அதில் 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் இதில் 1 டீஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்து வெடிக்க விடுங்க. கூடவே 1/2 டீஸ்பூன் சீரகமும் சேர்த்துக்கோங்க. கடுகு சீரகம் பொரிஞ்சதும் இது கூட ஒரு 5 பல் பூண்டு கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு வெங்காயம் பொடியை நறுக்கினது, ஒரு பச்சை மிளகாய், ஒரு 5 வரமிளகாவை இந்த மாதிரி கிள்ளி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயத்தோட பச்சை வாசனை போயிட்டு சாஃப்டாகிற அளவுக்கு இதை நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்ததும் இது கூட ஒரு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி, 2 டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் தூளுப்பு கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தக்காளி நல்லா சாஃப்டாகிற அளவுக்கு வதக்கி விடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு சாஃப்டாகி வந்தால் போதும். இப்போ இது கூட 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், 1.5 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர்த்து கலந்து விட்டுருங்க. அந்த மசாலாவோட பச்சை வாசனை போகட்டும். பாருங்கள், எல்லாமே நல்லா ஒன்று சேர்ந்து வந்திருக்கு. இப்போ இதில் 300 கிராம் அளவுக்கு சொரக்காயை தோல் சீவி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் நல்லா பிஞ்சு சொரக்காயை எடுத்ததுனால தோலை மட்டும் சீவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். ஒருவேளை நீங்கள் எடுக்கிற சொரக்காய் நல்லா முத்தலாக இருந்துச்சுன்னா அந்த விதையை நீக்கிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துக்கு நல்லா இந்த மாதிரி கலந்து கொடுங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய சொரக்காய் கொஞ்சம் சாஃப்டாகி வரட்டும். பாருங்கள், ஒரு 4 நிமிஷம் போல் ஆயிருக்கு. காய் நல்லா சாஃப்டாகி வந்திருக்கு. இப்போ இதில் 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி ரொம்ப அதிகமாக சேர்க்க வேண்டாங்க. அந்த காய் முங்குற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்தா போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் சரியாக இருக்கும். இப்போ குக்கரை மூடி போட்டுருங்க. மூடி போட்டுட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 4 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் காய் நமக்கு நல்லா குழைவாக வெந்து வரும். 4 விசில் வந்து ப்ரெஷர் ஃபுல்லாக தானாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணிக்கோங்க. பாருங்கள், காய் எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கு. அந்த சொரக்காயும் நல்லா தண்ணி விட்டு வந்திருக்குங்க. இப்போ இதை நல்லா மசிச்சு எடுத்துருங்க. நான் வந்து பொட்டேட்டோ மேஷர் வச்சு மசிக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக மத்து வச்சு கூட மசிச்சுக்கலாம். மசிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா பேஸ்ட் மாதிரி இல்லாமல் கொஞ்சம் கொரகொரப்பாக மசிச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு மசிச்சா சரியாக இருக்கும். கன்சிஸ்டன்சியும் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது. பாருங்கள், இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு இதை கொதிக்க விடுங்க. பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இந்த அளவுக்கு கொதிச்சா போதும். இப்போ இதில் கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை ஒரு தடவை நல்லா கலந்துட்டு இதை நம்ம ஸ்டவ்லேருந்து எடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக sorakkai kadayal ready ஆகிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.